ஆத்மலிங்க ஆத்மநக்கமணியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணியகுடி நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிறப்பது சத்ரு சங்கார பிரம்பு என்று சொல்லப்படுகிற சத்ருகளை சம்பாரம் செய்யக்கூடிய பிரம்பு. பேயி, பூத, பிசாசு, ஏவல், சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இருளி, இருளாட்சி அவையெல்லாம் நம்மை கண்டவுடன் நம் கையில் இருக்கும் பிரம்பை பார்த்தவுடன் பறந்தடித்து ஓடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரம்பு நீங்களே எப்படி செய்வது? அதே போல் ஒரு பிரம்பை கையில் எடுத்துக்கொண்டு நடுக்காட்டிற்கு போனால் கூட அங்கு இருக்கக்கூடிய பாம்பு, தேள், பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் நம்மை பார்த்து அண்டாமல் விலகி ஓடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரம்பினை நாம் எப்பொழுது எப்படி செய்யலாம் என்று இந்த பதிவிலே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி, அதாவது இந்த உலகத்திலே பெரியது நீர்நிலை இங்கக்கூடிய கடல். அதாவது கடலை காட்டிலும் பெரியது என்பது என்னன்னா பொறுமை. ஒரு மாந்திரிகன் ஆக வேண்டும், ஒரு மந்திர சித்தி எடுக்க வேண்டும், மற்றவருடைய மனதை அறிந்து அதை சரி செய்ய வேண்டும் என்றால் பொறுமை கடலினும் பெரிது என்று சொல்வார்கள். அந்த பொறுமையோடு ஒரு விஷயத்தை கற்கும்போது தான் நமக்கு செயலாகும். சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு சுத்தமான கைத்தடி எங்கக்கூடிய பெரம்பு மூங்கிலால் ஆகப்பட்ட பெரம்பாக இருந்தாலும் சரி, அல்லது கருங்காலியால் ஆன பெரம்பாக இருந்தாலும் சரி, ஒரு 1.5 அடி நீளத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை எனக்கு வேங்கை மரத்தில் மட்டும்தான் பெரம்பு கிடைக்கும் அப்படின்னா வேங்கை மர பெரம்பு எடுத்துக்கலாம். அல்லது வேப்ப மரத்தில் எனக்கு நல்ல ஒரு 100 வருஷ மரத்தோடைய தடி கிடச்சிருக்கு அப்படின்னா அது அந்த தோலெல்லாம் நீக்கி அந்த இளம் பாகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியெல்லாம் நீக்கிவிட்டு செதுக்கி நல்ல மழமழைன்று நைஸாக நம் கையில் பிடிக்கும்போது ஒரு வகையான தெய்வீக உணர்வு வரும்படியாக சுத்தம் செய்துவிட்டு அதற்கு சாபவனத்தி மந்திரம் என்கக்கூடிய, இப்போ அது ஒரு மூலிகை, அதாவது கட்டை என்றாலும் அது ஒரு மூலிகை என்பதாலே ஓம் மூலிகை தேவா, சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, எவர் விட்ட சாபமாயனம் நசி நசி, உன்னுயிர் உன்னுள் இருந்து என்னுயிர் காத்திடுவாய் சிவா என்று விபூதி போட்டு அதை துடைத்து விட்டு பின்னே முடிந்தளவுக்கு பால், பன்னீர், எலுமிச்சை பழ சாறு விட்டு சுத்தம் செய்துவிட்டு சுத்தமாக கழுவிட்டு வாசனை திரவியங்கள் தடவி அந்த பிரம்பின் ஒரு பகுதியிலே துளையிட்டு சுமார் 2 இன்ச்சு ஆழத்திற்கு ஒரு தாயத்து உள்ளே நுழைவது போல துளையிட வேண்டும். அந்த துளையிலே உங்களுடைய உபாசனை தெய்வத்துடைய மந்திரம், எந்திரம் ஏதாவது வேணுமென்றால் எழுதி கொள்ளலாம். முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய மூல மந்திரம் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மசி நசி, மா சி மசி, நா சி நசி, மறுபடியும் நசி மசி, மசி நசி, நசி மசி மசி என்ற வார்த்தையை பிழையில்லாமல் நான் வீடியோவில் கொடுக்கப்படக்கூடிய அந்த மந்திரம், மூல மந்திரத்தை நான்கே வார்த்தை தான். மசி நசி நசி மசி என்ற வார்த்தையை அதில் எழுதி அதனுள்ளே சர்வ தேவதா வசிய மை, எந்த மையும் கிடைக்கவில்லை என்றால் குப்புமணி வேறு, வெள்ளருக்கு வேறு, அருகம்புல் வேறு, தொட்டால் சுருங்கி வேறு, எட்டி மரத்துடைய வேறு, இவையெல்லாம் வைத்து தூப தீபம் காட்டி அந்த வேர்களை கருக்கி அதுடன் வாசனை திரவியம் பச்சை கற்பூரம் வைத்து மையாக அரைத்து வைத்து கொள்ளலாம். அப்படி முடியாதவர்கள் இந்த வேருடன் சேர்த்து வைத்து புனுகு, ஜவ்வாது, அரகஜா போன்றவை வைத்து ஒரு தாயத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தகட்டை சுழற்றி அந்த தகடானது அந்த கட்டையின் ஒரு பகுதியிலே வைத்துவிட்டு அதற்கு தேன் மெழுகு வைத்து அடைத்து விட்டு முடிந்தால் சக்தி இருந்தால் இரு பக்கமும் காப்பர் எங்கக்கூடிய செப்பிலோ அல்லது இன்னும் கொஞ்சம் சௌகரியம் உள்ளவர்கள் வெள்ளிலோ பூண் போட்டு இந்த தடி எங்கக்கூடிய பிரம்புக்கு சுற்றி வட்டமாக கோலம் போட்டு நான்கு புறமும் சூலம் போட்டு அந்த சூலத்தின் மத்தியிலே நான் சொல்லப்பட்ட மசி நசி நசி மசி என்ற எழுத்துக்களை அரிசி மாவாலேயோ அல்லது விபூதி கட்டியாலோ வரைந்து அதற்கான படத்தையும் அடியேன் பதிவிடுகிறேன். அதே போல் 1,00,000 உரு இந்த மந்திரத்தை ஜெபித்து வைத்து கொண்டால் நீங்கள் இருட்டில் நடந்து சென்றாலும் பூச்சி போட்டு பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஆலயம் சென்று, எந்த தர்கா சென்று, எந்த மசூதி சென்று, எந்த பிரார்த்தனை கூடங்கள் சென்றும் ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஏவல் பேய் பிசாசு ஓடவில்லை என்றால் நீங்கள் அந்த பிரம்பை எடுத்து அந்த அறைக்குள் போகும்போதே அலறடித்து ஓடிவிடும். மந்திர தோஷங்கள் விலகிவிடும். நம்பினோர் நடராஜா, நம்பினாதற்கு யமராஜா சிவபெருமான். இறைவனை நம்பிக்கையோடும் விடாமுயற்சியோடும் வழிபாடு செய்வோம். வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறலாம். மேலும் இது மாதிரியான தொகுப்புகளை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எவ்வளோ பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் பிடித்திருக்கு என்று அறிய முடியும். பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம். சிவாய நமக.